வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ஒலிப்பதிவின் வாயிலாக நீங்கள் பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கக்கூடிய ஜோதிட விளக்கமானது ஜோதிட மண்டல சாஸ்திர அமைப்பின்படி, அதாவது காலபுருஷ தத்துவ அமைப்பின்படி 12 பாவங்களிலே முதல் பாவகத்திற்கு ஏனைய மற்ற 11 பாவங்கள் வழியாக கிடைக்கக்கூடிய காரத்துவங்கள் எல்லாம் முழுமையாக கிடைக்கப்பட்டால் முதல் பாவகம் எல்லாத்தையும் பெறுவதற்கு தகுதி வாய்ந்தது என்பதான பொருள். அந்த அமைப்பில் இந்த பூமியில் ஜனனமான ஒருவருடைய கர்மவினையின்படி அவருடைய ஜாதக அமைப்பில் உள்ள லக்ன பாவத்திற்கு ஏனைய மற்ற 11 பாவங்களுடைய காரத்துவங்கள், அதாவது எனது மதிப்பிற்குரிய ஆசான் குருநாதர் ஆதித்யா குருஜி ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு லக்ன பாவத்திற்கு 3, 6, 8, 12 என்பது சூட்சமான ஒன்று, அதை தெளிவாக புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு. அந்த அமைப்பில் ஒருவருடைய லக்ன பாவத்திற்கு 11 பாவங்களுடைய காரத்துவ செயல்பாடுகள், அதாவது 1ஆம் பாவகம் என்ற லக்னத்தை அமைப்பு கொண்ட ஜாதகருக்கு 2ஆம் பாவத்தினுடைய உயிர்காரத்துவம், 3ஆம் பாவகம் சகோதரர், மனைவி, தாய், தந்தை, மாமன், இப்படி எல்லா வித உறவும், தாத்தா பாட்டி உட்பட அந்த ஜாதகத்தில் 12 பாவங்களுடைய அந்த உயிர்காரத்துவ உறவு அமைப்பும் ஜடக்காரத்துவம் எல்லாம் கிடைக்கப்பட்டு விட்டால் அவர் சகலவித பாக்கியத்தையும் அனுபவிப்பதற்காகவே இந்த பூமியில் அவதரித்திருக்கிறார் என்பதான பொருள். இந்த அமைப்பை இறைவன் எல்லோத்துக்கும் கொடுத்து விடுவதில்லை. இன்றைய கலியுகத்தில் கொடுத்தவரையே எதிர்த்து பேசக்கூடிய, எதிர்த்து நிற்கக்கூடிய காலகட்டம் தான் இன்றைக்கி மானிட பிறவியில் அதிகமாக இருக்கிறது. அது கல்வி கற்றவராக இருக்கட்டும் அல்லது சொல் பேச்சு கேட்டு புத்தியில் வளர்ந்தவராக இருக்கட்டும். ஆக இறைவன் எல்லாம் கொடுப்பதை சூட்சுமா சில இதையும் மறைத்து வச்சிருப்பார். அதுபோல் காலபுருஷ தத்துவ அமைப்பின்படி 12 பாவங்களில் 3, 6, 8, 12 என்ற 4 பாவங்கள் மறைமுக சாஸ்திரமாக அதில் ஏதோ இருக்கிறது, அது நடப்பது யாருக்கும் தெரியாது என்ற அமைப்பை கொடுத்திருக்கிறார். 12 பாவங்களும் சேர்ந்து ஒரு லக்ன பாவத்திற்கு ஒருங்கே கிடைக்கப்பட்டால் அவர் சகலவித பாக்கியத்தையும் பெறுவார். அப்போ இந்த 4 பாவங்கள், 12 பாவங்களிலே 8 போக 4 பாவங்கள் மறைக்கப்பட்டு, அதாவது அந்த 1ஆம் பாவத்திற்கு இதனுடைய அமைப்புகள் கொடுக்க தடை என்பதுதான் பொருள். சரி, இந்த அமைப்பில் 3, 6, 8, 12 இப்போது 8, 12 என்ற அமைப்பு வந்து மிக முக்கியமாக இன்றைக்கி பேசு பொருளாக இருக்குது. காரணம், எனது மதிப்புக்குரிய குருநாதர் ஆசான் ஆத்யா குருஜி ஐயா அவர்கள் இந்த 2 பாவகத்தை 8, 12 சுபத்துவம் பாவத்துவ சூட்சும அடிப்படையில் ஒருவர் என்ன, எங்கே இருப்பார், என்ன வேலை பார்ப்பார், எந்த நாட்டில் இருப்பார் என்ற விதி வந்து எனக்கு பின்னாலும் 1000 வருஷத்துக்கு இருக்கும் என்று அவர் தெய்வ வாக்காக கூறியிருக்கிறார். அது இறைவனுடைய ஒரு அமைப்பில் அது நடந்தே தீரும், எவராலும் தடுக்க முடியாது.
அந்த 8, 12 என்பது என்ன? அடிக்கடி குருஜியை சொல்லுவாங்க, ஒருவன் ஆறு தாண்டுவானா, கிணறு தாண்டுவானா, குளம் தாண்டுவானான்னு. காலபுருஷ தத்துவம் படி மேச லக்கணமாக எடுத்துக்கொண்டால் மேச லக்கணத்துக்கு 4ஆம் இடம் கடகம், அது நீரோடை ஆறு, பஞ்சபூத அமைப்பில் நெருப்பு, நிலம், காற்று, நீர், இந்த மாதிரி அமைப்பில் நீர் ராசி. 8ஆம் இடம் விருச்சிகம் வந்து நீர் ராசி, கிணற்று தண்ணி. 12ஆம் இடம் மீனம் நீர் ராசி, அது கடல். இந்த அமைப்பு ரீதியாக ஒருவர் எங்கே எப்படி வேலை வைப்பார், எந்த நாட்டுக்கு செல்வார் என்பதுதான் இங்கே பேசுபொருளாக இருக்கிறது. ஒருவருக்கு வந்து 3, 6, 8, 12 அந்த அமைப்பின் ரீதியாக தசை நடக்கும்போதோ இல்லை அந்த இடத்துலேருந்து எந்த ஒரு தசை நடந்தாலும் அவர் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. காரணம் என்னென்னா பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது என்பதுதான் பொருள். இதை எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்தில் ஜோசியம் பார்க்கும்போது 3, 6, 8, 12 நமக்கு தெரியாது. ஜோசியம் பார்க்கும்போது ஒரு ஏழரை சனியோ இந்த மாதிரி 8ஆம் தசை வரும்போது என்ன சொல்லுவாங்க, பையனை வந்து ஆற்று போக்கில் கிணத்து பக்கமெல்லாம் போக விடாதங்க, மேலே எதுவும் மரத்து மேலே ஏற சொல்லாதங்க, கீழே விழுந்துருவாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. அதனுடைய விளக்கம் தெரியாது. இப்போ தான் புரியுது ஏன் கிணத்து தண்ணி பக்கம் போகக்கூடாது, ஆற்று பக்கம் போகக்கூடாது இப்படின்னு சொல்கிறதும், மரம் மட்டும் எல்லாம் ஏறி மலை மேலே ஏறி எல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்கிறதும், ஒரு ஆழமான இடம் கிணறு போன்றதை எட்டி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ தான் நமக்கு புரியுது. அப்போது அந்த காலத்தில் சொல்லப்பட்ட ஜோதிட விளக்கம் என்பது ஒரு விளக்கம். அதை இன்றைய விஞ்ஞான கால அமைப்பிற்கேற்ப, நவீன அமைப்பிற்கேற்ப குருஜியை வந்து பக்குவமாக சொல்கிறாங்க. அப்போ காலபுருஷ அமைப்பின்படி 8, 12 என்பது ஒரு நீர் ராசி, சரிங்களா? அப்போது ஒருவருடைய லக்கண பாவத்திற்கு 12 பாவங்களும் 4 பாவங்களுடைய அமைப்பு மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உறவுகளுடைய நிலை அவருக்கு கிடைக்காது. அப்போ அவர் இந்த பூர்வீகத்திலிருந்து என்ன புண்ணியம் அந்த தசை நடக்கும்போது இந்த அமைப்பில். ஸோ 8ஆம் இடத்துல ராகு தசை நடக்கும்போது என்ன நடக்கும்? ராகு ஏற்கனவே ஒரு இருள் கிரகம்தான், ஏற்கனவே மறைமுகமான ஒரு அமைப்பு 3, 6, 8, 12. அதில் இருள் கிரகம்னா ராகு தசை நடக்கும்போது மொத்தமே இருக்கக்கூடாது. ஏழரை சனி நடக்கும்போது வீட்டை விட்டு காலி பண்ணணும், வீட்டில் இருந்த பிரச்சனை. சனி யார்? ஒரு இருள் கிரகம். இதைத்தான் மறைமுகம் அந்த இடத்துல சொல்லாமல் சனி தசன் ராகு தசைலாம் நடக்கும்போது டபுள் சனி என்று அடிக்கடி குருஜி ஐயா சொல்வார். அதுபோல் இந்த மாதிரி எப்போ வீட்டை விட்டு நீங்கள் தூரதேசம் போயிருங்க, வெளியே போயிருங்க, குடும்பத்தில் இருந்தால் பிரச்சனை. ஏழரை சனி, சென்ம சனி, அஷ்டம சனி எல்லாமே இதோட அமைப்பில் வந்து நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடாது. இதுதான் அமைப்பு. இது சுபத்துவமா பாவத்துவமா? ஒரு பாவத்துவமான அமைப்பில் இவர் வெளியிடமே போனாலும் அங்கேயும் வந்து ஜெயில் வாழ்க்கை அனுபவித்து பல வேலைகளில் தொல்லப்பட்டு தான் இருப்பார். அப்போ இது சுபத்துவமான என்ன? இந்த நாட்டினுடைய உறவுகளை நம்ம நெருங்கி இருந்து அனுபவிக்க முடியாமல் நம்ம தூரதேசம் சென்று நம்மளுடைய பொருளாதாரத்தை அன்பை வந்து ஒரு வானொலி என்ன சொல்லுவாங்க, வானவியல் தொடர்பாக, நம்ம மொபைல் தொடர்பாக பேசிக்கொள்வோம் அப்படிங்கிற இந்த காலகட்டம். அன்னை காலகட்டத்தில் வெளிநாடெல்லாம் போக தெரியாது. வெளியூர் போய் பார்ப்போம், ஊரில் இருக்கிறாத எங்கேயாவது போயிரு, வீட்டில் இருந்தால் பிரச்சனை அப்படி தான் ஜோதிடர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்றைய காலகட்டம் என்ன, வேலை தேடி வெளியூர் போகணும். இன்னும் சொல்ல போனால் உள்நாட்டில் வேலை பார்ப்பதா வெளிநாட்டில் வேலை பார்ப்பதா? இன்றைய காலத்தில் ஒருவருக்கு 8ஆம் தேதி திசையோ 12ஆம் தேதி திசை நடக்கும்போது அமெரிக்கா, ஜப்பான், கனடா இது போன்ற நாட்டு வேலையை கூட இன்றைக்கி ஐடி துறையில் வீட்டில் உட்காந்து பார்க்குறாங்க. அப்போ அதுவும் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளணும்? வெளிநாட்டு வேலை இங்கே பார்ப்பதனால 8, 12 தொடர்புள்ளவருக்கு வெளிநாட்டினுடைய வருவாய் வரும் அப்படி என்பதான பொருள்.
அதனால் அந்த 8, 12 தொடர்பு வரும்போது அது என்ன அமைப்பில் இருக்கோ அவர் அங்கே நிரந்தரமாக இருப்பாரா, அந்த அந்நிய நாட்டினுடைய பொருளாதாரம் அந்த மொழியை கற்று இது பண்ணுவாருங்கெல்லாம் குருஜியை வந்து ஒவ்வொரு வீடியோ விளக்கமாக சொல்லியிருப்பாங்க. அதில் நீர் ராசியாக இருப்பதனால இவர் கடல் தாண்டுவாரா கிணறு தாண்டுவாரா என்பது அந்த ஜாதகத்துடைய சுபத்துவ பாவ படிநிலையை பொறுத்து தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே நண்பர்களே, 8, 12 தொடர்பாக எந்த ஒரு செயல்பாடும் உங்களை அறியாமலே ஜாதக ரீதியாக நடக்கும்போது மட்டும்தான் அதை துல்லியமாக நீங்கள் ஆய்வு செய்யும் நோக்கில் அதை அறிந்து கொள்ள முடியும். ஸோ அதனால் இது தொடர்பான காலகட்டத்தில் நீங்கள் ஊர் நாட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு 100% குறைவு. அது தூர தேசம் வந்து சில பேர் சொல்கிறீங்க, நான் 100 கிலோமீட்டர் தான் போனேன், 200 கிலோமீட்டர் தான் போனேன் அப்படிங்க. அது கிடையாது. ஆக மொத்தம் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது. குருஜி ஐயா சொல்வது போல் கிணறு தாண்டவானா, ஆறு தாண்டுவானா, குளம் தாண்டுவானா, கடல் தாண்டுவானா, அது அந்த சுபத்துவ பாவத்துவ படிநிலையை பொறுத்து தான் ஆய்வு செய்யக்கூடிய மனோபக்குவமும் ஜோதிட அறிவும் அதிகமாக பெற்றவர்கள் சில நேரத்தில் வந்து தடுமாறதுக்கான அமைப்பு அவருக்கு ஏழரை சனியோ ஜென்மச்சனியோ நடக்கும்போது தான் அவருடைய ஜாதகத்தில் புதனுடைய வலிமை சரியில்லாத போது இந்த மாதிரி புத்தி மாறாட்டமாக சில பேர் கூறுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. மதிப்புக்குரிய குருஜி ஐயா ஆசன் அவர்களுடைய அந்த தெய்வீகமான வாக்கு 1000 ஆண்டு காலம் இல்லை, அதுக்கும் மேற்பட்டு ஜோதிட காலத்தில் வரலாறு படைக்கும் என்பதை எல்லோருடைய அமைப்பிற்கு இறைவன் ஒத்துழைப்பார். நன்றி.